வீட்டுக்கு நான் வாங்குற எந்த திங்ஸாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரி வாங்கினா நல்லா இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு பார்த்து தான் ஒவ்வொன்றும் வாங்குவேன். இப்போ இந்த டேபிளில் நிறைய விதமான கிளாஸ் கண்டெய்னர்ஸ் இருக்குது. இந்த கிளாஸ் கண்டெய்னர்ஸ்லலாம் இருக்கிற அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ், இதில் எது நான் பெஸ்ட்டாக சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக கிளாஸ் கண்டெய்னர்ஸ் வாங்குறவங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயமாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க ஒவ்வொரு கிளாஸ் கண்டெய்னர்ஸாக நம்ம பார்க்கலாம். இது வந்து உட்டன் லிட் இருக்கிற கிளாஸ் கண்டெய்னர். இந்த கிளாஸ் கண்டெய்னரில் எனக்கு பிடிக்காத விஷயம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்தது. நம்ம ஹேண்டில் பண்ணும்போது எதுலனா இது டச் ஆச்சுன்னா கூட சும்மாவே உடையறதுக்கு இதில் வாய்ப்பு இருக்குது. இதோட லிட் வந்து வுட்டில் பண்ணியிருக்காங்க. இந்த வுட்டு லிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணால் க்ளோஸ் ஆகாது. அதனால இதுக்கு சுற்றி ஒரு கேஸ்கட் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இந்த ரப்பர் வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நம்ம குக்கருக்கு யூஸ் பண்ணுற கேஸ்கட்டும் சரி, அதே மாதிரி நம்ம டிஃபன் பாக்ஸுங்களில் வர்ற சின்ன ரப்பரும் சரி, குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ தான் வரும். இந்த ரப்பர் போயிடுச்சுன்னா புதுசாக இதுக்கு வேற ரப்பர் கிடைக்குதா இல்லையானும் நமக்கு தெரியாது. அதே மாதிரி அடிக்கடி நம்ம ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும் போது லூஸ் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. டிஃபன் பாக்ஸுங்களில் வர்ற ரப்பருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் ஆன பிறகு அப்படியே பிசு பிசுன்னு ஆகிடும், கட் ஆகிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் யூஸ் பண்ண முடியாமையே போயிடுது. அதுக்கு தனியாக ரப்பரும் கிடைக்கிறதில்ல. கீழே இருக்கிற பாக்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு மேலே இருக்கிற மூடியை நான் நிறைய தூக்கி போட்டிருக்கேன். இந்த பாட்டில் வாங்கினாலும் எனக்கு சேம் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை சூஸ் பண்ணலை. இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் வாங்கும் போது உஷாராக சூஸ் பண்ணுங்க. ஏன்னா ஒரு லிட்டு லூஸாக இருக்குது, இன்னொரு லிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக க்ளோஸ் ஆகுது. இது வந்து நான் லஞ்ச் பாக்ஸுக்காக வாங்கின பாக்ஸு. இந்த மாதிரி மூணு நாலு பாக்ஸ் வச்சுருக்கேன். ஒரு மூடிக்கு கூட கேஸ்கட் இல்லை, எல்லாமே போயிடுச்சு. ஆனால் இந்த பாக்ஸ் மட்டும் அப்படியே இருக்குது. இதை யோசிச்சு தான் இந்த கிளாஸ் கண்டெய்னர் வாங்கினாலும் இதே ப்ராப்ளம் வரும்னு நான் இதை சூஸ் பண்ணலை. இதில் இருக்கிற அட்வான்டேஜும் சொல்கிறேன். கிளாஸ் வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, எனக்கு லைட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உட்டன் லிட்டுன்றதுனால பார்க்குறதுக்கு ஸ்டைலாகவும் ட்ரெண்டியாகவும் இருக்குது. இந்த பாட்டில் நல்லா அகலமாக இருக்கிறதுனால வாஷ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்ததாக இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா நான் டிமார்ட்டில் வாங்கினது. ரொம்ப வெயிட்டான பாட்டில். இதோட லிட்டு பார்த்தீங்கன்னா சுற்றி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துட்டு நடுவில் கிளாஸும் கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டில் ரொம்ப பெருசாக அகலமாக இருக்கிறதுனால இதில் ஏதாவது ஸ்டோர் பண்ணி வச்சாலும் நம்மளால ஒரு கையால் இதை தூக்கவே முடியாது. ரெண்டு கையை பிடிச்சிட்டு தான் தூக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த லிட்டில் கிளாஸ் கொடுத்துருக்கிறதுனால கீழே தப்பி தவறி விழுந்தா கூட அது உடையறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்படி உடஞ்சிருச்சுனாலும் இந்த பாட்டில் நம்மளால யூஸ் பண்ணவே முடியாதுங்க. இதுல எனக்கு பிடிக்காத விஷயம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஹேண்டில் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டம். அதனால இந்த கிளாஸ் கண்டெய்னர் எனக்கு பிடிக்கல. சரி, இதுல இருக்கிற அட்வான்டேஜ் என்னன்னு சொல்றேன். இந்த கிளாஸ் கண்டெய்னர் நம்ம கீழே இருக்கிற ஷெல்ஃப்ல எங்கேயாச்சும் வச்சாலும் லிட்டில் கிளாஸ் இருக்கிறதுனால உள்ள என்ன திங்ஸ் இருக்கு அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். பாட்டில் ரொம்ப அகலமா இருக்கிறதுனால உள்ள கை விட்டு வாஷ் பண்றதுக்கும் ரொம்ப வசதியா இருக்கு. கிளாஸ் ரொம்ப திக்கா இருக்கிறதுனால ஈஸியா உடையறதுக்கு இதுல சான்ஸே இல்லைங்க.
இது வந்து நான் ஃபர்ஸ்ட் காமிச்சேன் பாருங்க, உட்டன் லிட் இருக்கிறது, அதே மாதிரி தான் இன்னொன்னு. இந்த லிட் ரொம்ப லூஸா இருந்தது, அதனால தான் இதையும் உங்ககிட்ட காமிக்கணும்னு நினைச்சேன். நெக்ஸ்ட் வந்து சின்னதா மெலிசா வர இந்த லிட் இருக்கிற பாட்டில். இந்த லிட் வந்து லைட் வெயிட்டா இருக்கிற இரும்புல பண்ணியிருக்காங்க. இந்த பாட்டில நான் ஏதோ ஸ்பைசஸ் வாங்கினப்ப எனக்கு அப்படியே கிடைச்சது தான். இதோட லிட்டு அந்த அளவுக்கு சூப்பரா இருந்ததுங்க. நம்ம க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணும் போதும் ரொம்ப ஸ்மூத்தா இருந்தது, நல்லா டைட்டாவும் லாக் ஆகுது. ஆனா இதே மாதிரி பாட்டில் நான் டிமார்ட்லயும் ஒன்று வாங்கியிருந்தேன். இதோட மூடி பார்த்தீங்கன்னா சேம் இதே குவாலிட்டி தான். ஆனா இதை மூடுறதுக்கு எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. ஒரு முறை பார்த்தீங்கன்னா நல்லா லாக் ஆகும், இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா சரியாவே லாக் ஆகாது, பாதியிலேயே அப்படியே உட்காரும். திருப்பி திருப்பி எடுத்து எடுத்து நான் க்ளோஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஒவ்வொரு முறை இந்த பாட்டில் நான் எடுக்கும் போதும் இந்த பாட்டிலை நான் கரெக்டாக க்ளோஸ் பண்ணியிருக்கேனா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருந்துட்டே இருக்கும். அதனாலே பாட்டில் அடியில தான் எப்பவுமே நான் இதை பிடிச்சி நான் தூக்குவேன். இந்த மாதிரி லிட் இருக்கிற பாட்டில்ல நம்ம வந்து ட்ரையா இருக்கிற திங்ஸை தான் நம்மளால போட்டு வைக்க முடியுமே தவிர வெட்டா இருக்கிறது எதுவுமே போட்டு வைக்க முடியாது. அப்படி போட்டு வச்சோம்னா மூடி வந்து துருப்பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. கிச்சன்ல நான் எந்த ஒரு திங்ஸை யூஸ் பண்ணாலும் அதை யூஸ் பண்ணும் போதே எனக்கு தெரிஞ்சிரும், இது யூஸ் பண்றதுக்கு சரிப்பட்டு வரல, நெக்ஸ்ட் டைம் வாங்கும் போது இந்த மாதிரி திங்ஸ் வாங்கவே கூடாது அப்படின்னு டிசைட் பண்ணிடுவேன். அதே மாதிரி வீட்டுக்கு எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் அவசரப்பட்டும் வாங்கிட மாட்டேன். இந்த மூடியை உங்க கண்ணு முன்னாடியே நான் எத்தனை வாட்டி க்ளோஸ் பண்றேன் பாருங்க. கரெக்டா இது எனக்கு உட்காரவே இல்லை. ஒவ்வொரு முறையும் இந்த பாட்டிலை நான் யூஸ் பண்ணும் போது பல தடவை இப்படி பண்ணாதாங்க எனக்கு கரெக்டா இந்த மூடி ஃபிக்ஸ் ஆகுது. அடுத்ததா இன்னொரு விதமான கண்டெய்னரும் நான் காமிக்கிறேன். இந்த கண்டெய்னருக்கு மேல கோன் ஷேப்ல கிளாஸ்லயே மூடி வரும். இந்த லிட்லையும் ரப்பர் மாதிரி ஒரு கேஸ்கெட் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனா அது வந்து அப்படியே லிட்டில் அட்டாச் ஆயிருக்கும். டைட்டா நல்லாவே க்ளோஸ் ஆகும். இதோட லிட்டு பார்த்தீங்கன்னா உடஞ்சி போச்சு. இப்போ கிச்சனில் நான் இது சும்மா காயின் போட்டு வைக்கிறதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். அடுத்ததா ஸ்கொயர் ஷேப்ல இருக்கிற இந்த பாட்டில், இது வந்து ரவுண்ட் ஷேப் கிடையாதுங்க. இதோட லிட்டு சுத்தி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல கொடுத்துட்டு நடுவுல கிளாஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டில் வாஷ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கை உள்ளவே போகவே போகாது. அது மட்டும் இல்லாம இதோட டிசைன் வந்து இந்த கர்வா இருக்கிறதுனால கார்னர் எல்லாம் உள் சைட்ல கிளீன் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். லிட்டும் கிளாஸ்ல இருக்கிறதுனால கீழே உடஞ்சிச்சுன்னா இந்த பாட்டில் நமக்கு யூஸ் ஆகவே ஆகாதுங்க. இந்த பாட்டிலோட அட்வான்டேஜும் சொல்றேன். இதுல ஏதாவது நம்ம ஸ்டோர் பண்ணி கிச்சன் ஷெல்ஃப்ல வச்சோம்னா ஸ்கொயர் ஷேப்ல இருக்கிறதுனால இதை கையை பிடிச்சி தூக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. கிளாஸும் ரொம்ப நல்லா திக்காவே இருக்கு, உடஞ்சிரும் அப்படிங்கிற ப்ராப்ளம் இல்லை. லிட்டும் கிளாஸ்ல கொடுத்துருக்கிறதுனால நம்ம ஏதாவது கீழே இருக்கிற ஷெல்ஃப்ல வச்சோம்னா கூட இதுல என்ன திங்ஸ் இருக்கு அப்படின்னு மேல இருந்தே பார்த்து ஈஸியா கண்டுபிடிக்கலாம். இந்த பாட்டில் ஹேண்டில் பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியா இருந்தாலும் லிட்டில் கிளாஸ் இருக்கிறதுனால உடஞ்சிருமோ அப்படிங்கிற பயம் வேற. பாட்டிலோட நாலு கார்னர்லையும் க்ளீன் பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டம் அப்படிங்கிறதுனால இந்த பாட்டிலை நான் சூஸ் பண்ணல. அடுத்ததா இன்னொரு பாட்டிலும் காமிக்கிறேன் பாருங்க. ரவுண்ட் ஷேப்ல நல்லா குண்டா இருக்கிற பாட்டில் இது. மற்ற கிளாஸை விட நல்லா பிரைட்டா பளிச்சுன்னு இருக்குங்க. கிளாஸ்ல வெளி பக்கத்துல பாத்தீங்கன்னா நல்லா லைன் லைனா டிசைன் கொடுத்துருக்காங்க. அது நல்லாவே லுக் இருந்தது. பாட்டிலுக்குள்ள நல்லா ஈஸியா கையை விட்டும் நம்மளால கிளீன் பண்ண முடியுது.
இதோட லிட்டு நல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருந்தாங்க. லாக் பண்ணும் போதும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக சூப்பராக நல்லா லாக் ஆச்சு. லிட்டு வந்து நல்லா ஷைனிங்காக நல்ல லுக்காகவும் இருந்துச்சுங்க. இந்த பாட்டிலில் வெளி பக்கத்தில் லைன் லைனாக டிசைன் கொடுத்துருக்கிறதுனால இந்த பாட்டிலில் என்ன பிசுக்கு ஆனாலும் அதே மாதிரி ரொம்ப அழுக்கு சேர்ந்தாலும் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னதான் பார்க்குறதுக்கு பாட்டிலு நல்ல லுக்காகவும் ஷைனிங்காகவும் இருந்தாலும் இந்த பாட்டில் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டம் அப்படிங்கிறதுனால இந்த பாட்டிலும் நான் சூஸ் பண்ணலை. இங்கே இருக்கிற ஒரு சில பாட்டில் தவிர மற்ற எல்லா பாட்டில்ஸுமே ஹோம் சென்டரில் வாங்கினது தாங்க. இந்த வீடியோவில் இந்த பாட்டில் தான் வாங்கணும் அப்படின்னு நான் யாருக்குமே நான் சொல்ல வரல. என்னோட கிச்சனுக்கு கிளாஸ் கண்டெய்னர் வாங்கும் போது நான் என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்து வாங்கினேன் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சரி, என்னோட கிச்சனுக்கு எனக்கு பிடிச்ச மாதிரியும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கிற மாதிரி நான் என்ன கிளாஸ் கண்டெய்னர் சூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாமா? வாங்க. புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், ஆல்ரெடி நம்ம சேனலில் நம்ம வீட்டுக்கு வாங்குற டோர் மேட் எப்படி பார்த்து வாங்கணும், எப்படி வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க அந்த வீடியோவும் சேர்த்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட கிச்சனுக்கு நான் பெஸ்ட்டாக சூஸ் பண்ணியிருக்கிற கிளாஸ் கண்டெய்னர் கொஞ்சம் ஹைட்டு ஜாஸ்தி. கிச்சனில் என்னோட பழைய ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு ஹைட் இருந்துச்சோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டாண்டை வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ புதுசாக வாங்கின கிளாஸ் கண்டெய்னர் கொஞ்சம் ஹைட்டு ஜாஸ்திங்கிறதுனால இந்த இடத்துல எனக்கு வைக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. இந்த ரேக் எல்லாமே அட்ஜஸ்டபிள் தான், வேணுங்கிற அளவுக்கு நம்ம ஹைட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கார்பெண்டர் கூப்பிட்டு நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஆர்கனைஸ் பண்ணிட்டு அப்புறமா ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ கிளாஸ் கண்டெய்னர் பார்த்ததுல எனக்கு பெஸ்ட்டாக தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இந்த பாட்டில் எல்லாமே நல்லா திக்காக இருந்தது, லைட் வெயிட்டாகவும் இருந்தது. சிக்ஸ் பாட்டில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நான் அமேசானில் வாங்கியிருந்தேன். ரொம்ப ரீசனபிள். நம்ம வந்து ஒரு ஆறு பாட்டில் நம்ம கிச்சனுக்கு வாங்கினா போதும், எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இதோட லிட்டும் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க, பார்க்கறதுக்கு நல்லா லுக்காகவே இருந்தது. பாட்டிலும் கொஞ்சம் மெலிசா இருக்கிறதுனால நம்ம கையில பிடிச்சி தூக்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பாட்டிலோட லிட்டும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறதுக்கும் க்ளோஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதோட த்ரெட்டும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. லிட்டு வந்து கீழே விழுந்தாலும் உடைச்சிருமோ அப்படிங்கிற பயமும் இல்லை. உட்டன் லிட் இருக்கிற பாட்டிலை கம்பேர் பண்ணும் போது இந்த பாட்டில் கொஞ்சம் ஷைனிங் கம்மி தான். ஆனால் ஹேண்டில் பண்ணுறதுக்கு இந்த பாட்டில் தாங்க கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற மளிகை சாமானை நம்ம இதில் இருக்கிற லிட்டே வச்சு கூட நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். நல்லா பெருசாக கப்பு மாதிரி சூப்பராக இருக்குங்க. ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம மொத்தமாக ஒரு பன்னெண்டு பாட்டில் வாங்கினா போதும். கிச்சன் ஃபுல்லாகவே நம்ம எல்லா திங்ஸுமே இதில் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாட்டிலோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் எம்எல், இதில் ஒன் லிட்டரும் இருக்குது. அதே மாதிரி சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் தான் இருக்குது. எனக்கு வந்து இந்த சைஸ் போதுங்கிறதுனால நான் இதை சூஸ் பண்ணியிருக்கேன். புதுசாக மாடுலர் கிச்சன் பண்ணுறவங்க இந்த மாதிரி பாட்டில் சூஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கிச்சன் ஷெல்ஃப் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த பாட்டில் வாங்கி வச்சுருங்க. அப்போ தான் பாட்டிலோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஷெல்ஃபும் ரெடி பண்ண முடியும்.
அப்கமிங் வீடியோவில் நம்ம பெட்ஷீட்ஸ் எல்லாம் எப்படி பார்த்து வாங்கணும், எப்படி வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோவும் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த பாட்டில்ஸ் எல்லாத்தையுமே கிச்சனில் நான் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுனோ, இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனோ அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிச்சனுக்கு ட்ரைப்ளையில் டோப் செட்டும் நான் வாங்கியிருந்தேன். அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அதோட லிங்க்கும் இந்த பாட்டிலோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹைப் பண்ணுற ஆப்ஷன் வரும். அதில் உங்களுக்கு இந்த வீடியோ எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாயிண்ட்ஸும் கொடுக்கலாம். Thank you.